யோ, என்னையா டல்லா இருக்க? ஏதாவது மன கஷ்டமா?
இல்லைண்ணே, பேசாம கடையை இழுத்து மூடிட்டு வேற ஏதாவது தொழில் தொடங்கலாம் பாக்குறேன். இதுல லாபம் பெருசா இல்ல, போதா குறைக்கு ஓசி கராக்கிங்க வேற அதிகமாயிட்டாங்க.
சரி சரி, புலம்பாத. உனக்கு நல்ல வருமானம் வர்றது மாதிரி ஒரு தொழில் சொல்லவா?
சொல்லுண்ணே சொல்லுண்ணே, இவ்வளோ நாள் உனக்கு ஓசியில டீ கொடுக்கறதுக்கு இதுவாச்சும் எனக்கு உபயோகமா இருக்கட்டும்.
நீ நல்லா காய்ச்சுற, டீயை நல்லா காய்ச்சுற, அதுக்கும் பதிலா சாராயம் காய்ச்சி.
என்னண்ணா சொல்ற? போலீஸ் என்ன உள்ள பிடிச்சு வச்சு லாடம் கட்டவா?
யோ, நடக்கிறது யாரோட ஆட்சி?
உங்க Dravida Model ஆச்சு.
எலெக்ஷன் பிரச்சாரத்துல என்ன சொன்னோம்?
பதவி ஏத்த பத்தாவது நிமிஷத்துல இருந்து மணல் கடத்தலான்னு சொன்னீங்க.
பதவிக்கு வந்த பிறகு என்ன சொன்னோம்?
ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் குவாரி தோண்ட அனுமதி கொடுத்தீங்க.
சொன்னோமா? அதுக்கு பிறகு இந்த போதை கடத்தல் குறித்து என்ன சொன்னோம்?
ஏதோ சர்வாதிகாரியா மாதிரி ஏதோ நடவடிக்கை எடுக்க போறேன்னு சொன்னீங்க.
சொன்னோமே, செஞ்சோமா?
நீங்க எதை தான் செஞ்சீங்க? சரி, அதுக்கும் நான் சாராயம் காய்ச்சறதுக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு. சரி, இப்ப நீ சாராயம் காய்ச்சினா என்ன ஆகும்?
என்ன ஆகுமா? அதை குடிச்சு பத்து பேர் சாவுமா? போலீஸ் என்ன உள்ள வச்சு லாடம் கட்டும்.
அதான் இல்ல, நம்ம Dravida Model ஆட்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபா, அதை காய்ச்சறவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா. நீ டிவி எல்லாம் பாக்குறது இல்லையா? சேலத்துல பாக்கெட் பாக்கெட்டா வித்துக்கிட்டு இருக்காயா. நடக்கிற வேலையை பாரியா.
ஓ, இதுதான் Dravida Model வேலையப்பா.
அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு.